இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
Kovai Gandhipuram crosscut ரோடில் 5.5 சென்ட் இடத்தில் உள்ள லாட்ஜை விலைக்கு வாங்கிய தம்பதி அதற்கு செலுத்த வேண்டிய 9 கோடியே 49 லட்சம் ரூபாயை வழங்க தவறியதால் ஜப்தி நடவடிக்கைக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டது. தஞ்சாவூரை சேர்ந்த சூசைராஜ் மற்றும் ஆரோக்கிய செல்வி தம்பதி 10 கோடிக்கு விலை பேசி 51 லட்சம் ரூபாய் முன்பணம் கொடுத்ததாக கூறப்படுகிறது. பதிவு செய்த பிறகு கொடுப்பதாக கூறிய தொகையை கொடுக்க மறுத்ததால் நில உரிமையாளர் புகாரின் பேரில் மாநகர குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்தனர்.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
Play Store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.